ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா பரிபூர்ண துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன்கள் எப்படி இருக்கு? பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கு? அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி முடிய, ஆங்கிலம் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஏழாம் தேதி வரையில் உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? வார ராசி பலன் அப்படின்னு உண்டு. அதாவது தின ராசி பலன் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இந்த தின ராசி பலன் அப்படிங்கிறது அன்றாடம் நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கேட்போம். சில பேர் அந்த ஒரு வரியில் பார்ப்பாங்க, நன்மை, வெற்றி, சுபம், காரிய தடங்கள், வெற்றி அப்படின்னு நிறையா போட்டிருக்காங்க. அதை பார்த்து சில பேர் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, இப்போ இன்றைக்கி நமக்கு வெற்றின்னு போட்டிருக்கு, இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வெற்றி அடையும். சில பேருக்கு சுபம்னு இருக்கும், சில பேருக்கு தடங்கள் இருக்கும், சில பேருக்கு நன்மை அப்படின்னு இருக்கும். அதை பார்த்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மனசு கொஞ்சம் திடப்படுத்திப்பாங்க, அப்போ சந்தோஷப்படுத்திப்பாங்க, பரவாயில்ல இன்றைக்கி நல்லா இருக்குது, ஏதோ இருக்குது, லைஃப் ஓடுறது அப்படின்னு. அதே போல் வார பலன் அப்படின்னு இருக்குது. வார பலன் இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது. இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கும், இந்த திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை இரவு வரையில், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும், அப்போ அந்த சனிக்கிழமை வரையில் நம்ம பன்னிரெண்டு ராசிகள், நம்ம பிறந்திருக்கக்கூடிய மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒரு ராசியில் நீங்கள் பிறந்திருப்பீங்களே, அந்த ராசிக்கு குறிப்பிட்ட ராசிக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், இந்த வாரத்தில் நீங்கள் என்னென்ன ப்ளஸ்ஸு, என்னென்ன மைனஸு, என்னென்னலாம் வரும், என்னென்னலாம் வராது, ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதற்கு நடுவில் இதற்கு என்ன அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய பரிகாரம், அந்த நாளில் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த இடத்துல போய் நம்ம வழிபாடு பண்ணணும், என்ன பண்ணினால் நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வாரத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர், அந்த வாரத்தில் நம்ம யூஸ் பண்ண அந்த வாரத்தில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம போனோமே ஆனால் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக இருப்போம். முதல் ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? வைகாசி பதினெட்டிலிருந்து வைகாசி மாதம் இருபத்தி நாலு வரையில் எப்படி இருக்கும்? ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஏழாம் தேதி வரையில். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதாவது இடையூறுகள் நீங்கி புதிய வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் தெளிவான பேச்சு, தெளிவான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல வருமானம் அதிகரிக்கும். வீண் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கவும். விரைவான பயண வாய்ப்பு. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உடல் சோர்வு, மன சோர்வு ஏற்படும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் தோன்றும். வேலை பணி சுமை அதிகரிக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பணி சுமை அதிகரிக்கும். பண்ணி முடிச்சுட்டு தான் போகணுங்கிற ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் உண்டு. திட்டமிட்டு செயல்பட்டால் லாபம் உண்டு. உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அதே போல் பிள்ளைகள் மூலம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில நேரத்தில் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். தொழிலில் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. பழைய பணம் வசூல் ஆகாது. அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில மன நிறைவு ஏற்படும். மனசில் வந்து பார்த்திங்கன்னா சரி பரவாயில்ல, இந்த வாரத்தில் நமக்கு ஏதோ சில நல்ல விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு நடந்தால் சரி, சில விஷயங்கள் வந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, நாகர், சப்தமாதர் இதெல்லாம் இந்த வ இந்த வாரத்தில் உங்களோட வழிபாடுகள் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடிய கலர்ஸ் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நல்லாயிருக்கும், பிங்க் கலர் நல்லாயிருக்கும், ash colours, white white with blue, red இது மாதிரிலாம் வந்து நிறைய நல்ல கலர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஜாதகத்தில் நல்லாயிருக்கு. இந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சில விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் நல்லா இருக்குது. அதே போல் கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறையா சேர்ந்து பேசி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் முடிவு எடுப்பீங்க. மூன்றாவது நபர்களால் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது அப்பாவுக்கு, இப்போ துலா ராசியில் யாராவது இருக்கீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு துலா துலாம் ராசியில் நீங்கள் இருக்கீங்கன்னா அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். தாயாருக்கு கொஞ்சம் மனக்கவலை மனசங்கடங்கள் அதிகமாக இருக்கும். சில திருமண பேச்சுக்கள், நல்ல விஷயங்கள், மறுமணம், திருமணம் எல்லாமே நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் சாதகமான சில சூழ்நிலைகள் வரும். நிறைய நல்ல சூழ்நிலைகள், நல்ல விஷயங்கள் எல்லாம். சொத்து பிரச்சனை, சொத்து உரிமை கோரி கேஸ் போடுறது, அது கேஸ் ஃபைல் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள், கேஸு சம்பந்தமான நோட்டிஃபிகேஷன்ஸு, அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, லெட்டர்ஸ் வர்றது சொல்கிறாங்க இல்லையா, ஸோ இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. துளாராசி பொறுத்தளவுக்கு குரு வழிபாடு சிறப்பாக இருந்தாலுமே உங்களுடைய ராசிப்படி சில விஷயங்கள், மாணவ மாணவிகள் சில விஷயங்கள் படிப்பில் இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனம், படிப்பில் ரொம்ப அதிக கவனத்தோடு படிக்க வேண்டும். அதே போல் ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது பண விவகாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். புதிய வாகனங்கள், புதிய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா சிறப்பான சூழ்நிலையில் இருக்குது. ஸோ கவலைப்பட வேண்டாம். சுபம்.